அன்புள்ளம் கொண்ட மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் மூணு வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நல்லாயிருக்கும். பழைய குடும்ப சிக்கல்லாம் தீர்ந்து எல்லாரும் நல்லா இருக்கு, சந்தோஷமாக செலவிடுறதுக்கான நேரம் இந்த வாரத்தில் கிடைக்கும். உறவினர்களுடைய சந்திப்புகளும் நடக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கவலைகள் குறையும். தொழில்லையும் பணம் வரது நல்லாயிருக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம், முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் வந்து கூட்டு வியாபாரம், கூட்டு தொழிலில் லாபம் கிடைக்கும். பணத்தை பொறுத்தளவில் அவசரப்படாமல் கொஞ்சம் திட்டமாக போட்டு செலவு பண்ணிங்கன்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உடம்புல வந்து சக்தி அதிகரிக்கும். பழைய நோய்கள்லாம் குறையும். அதனால் வந்து மன அழுத்தம் மட்டும் இருக்கும். மன அழுத்தம் குறையும். ஏன்னா ஜென்ம சனி வேறு நடக்கிறது, மன அழுத்தம் அதிகரிக்கும். அதனால் தியானம், யோகா இதெல்லாம் பண்ணுறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரை படிப்பில் வந்து அதிக கவனம் செலுத்தணும். அப்போ தான் போட்டித் தேர்வில் ஜெயிக்க முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. நீங்கள் படிக்கிறதுல வந்து முன்னேற்றம் தான் ஏற்படும். பொதுவாக திருமணத்தை பொறுத்தளவில் அதுலேயும் பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் தெரியும். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தளவு புதன்கிழமை அன்னைக்கு அம்பாளை வழிபடுங்க. இல்லாட்டினா உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், இஷ்ட தெய்வத்தை வழிபட்டிங்கன்னா நிச்சயமாக மன அமைதி ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயும் வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி.